நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் சில குறைபாடுகள், அதாவது நாம் செய்யும் சில விஷயங்களை வீட்டில் வறுமையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்மள நிறைய பேருக்கு தெரிகிறதே கிடையாது. அப்படி வீட்டில் பணப்பிரச்சனையா, வறுமையா, அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கா, இந்த மாதிரி சில தவறுகளை நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம சரி செய்து பார்த்துக்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த தவறு நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோன்னா உடனே அதை மாற்றினோன்னா வீட்டில் பணப்புழக்கம் மாறுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீட்டில் வறுமை, பண கஷ்டம் இருந்ததுன்னா இந்த ஒரு விஷயம் கூட காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறத நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. வழிபாடு செய்கிறேன், பூஜை புலஸ்காரம் எல்லாம் செய்கிறேன், தேவையான தான தர்மங்கள் எல்லாமே நான் செய்கிறேன், ஆனாலும் என் வீட்டில் பண கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கே, என்னதான் அப்படி செய்யணும் அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருக்கவங்க, தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த ஒரு சின்ன விஷயத்தை வீட்டில் மாற்றினாலே போதும், பணப்புழக்கம் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அப்படி நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் சில காரணம் நம்ம வீட்டிலேயே நம்ம செய்யக்கூடிய செயலே காரணமாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதை இனி செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்படி வீட்டில் வறுமை ஏற்படுவதற்கான முக்கிய காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். நிறைய காரணம் இருக்குது. அதில் முக்கியமான 5 காரணங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம மாற்றினோனாலே வீட்டில் பணப்புழக்கம் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அதில் முதலாவதாக விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் இருக்கும் குழாயில் அல்லது தொட்டி இந்த மாதிரி இடத்துல நீர் சொட்டிக்கிட்டே இருக்கும். நீர் வீட்டில் கசிஞ்சுக்கிட்டே இருக்கிறது, சொட்டிக்கிட்டே இருப்பது அப்படிங்கிறது மங்களகரமான விஷயமாக சொல்லப்படவே இல்லை. வீட்டில் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரும் அப்படிங்கிறதுனால வீட்டில் முடிந்தவரை குழாய் சரி செய்யணும். தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உடனடியாக அந்த குழாயை மாற்றி விடுவது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா, நிறைய பேர் வீட்டில் வாசல் படியில் பார்த்துருப்போம், ஒரு செருப்பு இல்லாமல் நிறைய செருப்பு வச்சுருப்பாங்க. அவங்க தேவைக்கு அதிகமாக செருப்பு, அதிலும் கூட பழுதடைந்த செருப்பு, அவங்க வீட்டுக்கு அது தேவையே இருக்காது, அந்த செருப்பை போடவே முடியாது. ஆனாலும் கூட அதை குப்பையில் வீசுறதுக்கு மனம் இல்லாமல் கிழிந்து போன பழுதடைந்த செருப்புகளை வீட்டில் அதிகமாக தேக்கி வைத்திருப்பது அப்படிங்கிறது, சேதமடைந்த செருப்புகளை வீட்டில் வைத்திருப்பது அப்படிங்கிறது அசுபமாகவே ஒரு கருதப்படுது. வீட்டில் கண்டிப்பாக சேதமடைந்த செருப்பு, தேய்ந்த செருப்பு, பீந்த செருப்பு வீட்டில் வைக்கவே கூடாது.
கிழிந்த பழைய துணிகளும் வீட்டில் வச்சிருக்கவே கூடாது. இது வீட்டிற்கு எதிர்மறையான ஆற்றலை கொண்டு வரும் அப்படிங்கிறதுனால தான் முடிந்தவரை தேவை இல்லாத செருப்புகளை உடனே அப்புறப்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டில் எந்த வீட்டில் வழிபாடு செய்யவில்லையோ, தீபம் ஏற்றுவதில்லையோ, விரதம் இருப்பதில்லையோ, மந்திரங்கள் சொல்வதில்லையோ அந்த அதீத முக்கியத்துவம் அந்த வீட்டுக்கு கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. எப்போவுமே வீட்டில் பூஜை செய்வது மிக மிக சிறப்பு. குறிப்பாக தீபம் ஏற்றி ஒரு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வீட்டில் நிதி நெருக்கடி அல்லது வறுமையை சந்திப்பதற்கு வாய்ப்பை குறைக்க கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டில் கண்டிப்பாக சூரிய உதயத்திற்கு முன்பாக வீட்டில் இருக்கிற எல்லாருமே எழுந்து விடுவது மிக மிக சிறப்பு. சூரிய உதயத்திற்கு பின்பும் யார் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்காங்களோ அந்த வீட்டில் நிதி நெருக்கடி, பண கஷ்டம் வருவதும் போவதும் இருந்துக்கிட்டே இருக்கும். நிதி நெருக்கடி பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. சூரிய உதயத்திற்கு முன்பு கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாருமே எழுந்து விடுவது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரிய உதயத்திற்கு பின்பு எழுந்தோன்னா வீட்டில் வறுமை ஏற்படும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. எப்பொழுதுமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முயற்சி செய்யலாம். அப்படி முடியவில்லை என்றால் குறிப்பாக சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து விடுவது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா சில பேர் முடி நகங்களை வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி விஷயங்களில் முடி நகங்களை வெட்டுவாங்க. அப்படி செய்வது சாஸ்திரப்படி பார்த்தோன்னா அசுபமாகவே சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை நாள் கிழமை பார்த்து நகம் வெட்டுவது, முடி வெட்டுவது இந்த மாதிரி விஷயங்களை செய்து நம் வீட்டை மங்களகரமாக வைத்து கொண்டாலே வீட்டில் நிதி நெருக்கடி, பணப்பிரச்சனை, பண கஷ்டம் இல்லாத வீடாக அந்த வீடு மாறும் அப்படிங்கிறது உண்மை. செய்து பார்த்தவர்களுக்கு அதனுடைய அர்த்தம் புரியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.